இந்திரா கணேசன் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் அக்ரி ஆய்வகம் மற்றும் பதவியேற்பு நிகழ்வில் ரொட்டேரியன் டாக்டர் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்.
ஈரோட்டில் டிசம்பர் 18ஆம் தேதி Vijay மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த காவல்துறை அனுமதி அளித்திருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். காவல்துறை என்னென்ன கட்டுப்பாடுகளை விதித்து அனுமதி அளித்திருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay வரும் டிசம்பர் 18ஆம் தேதி பிரச்சாரம் செய்ய தவெகவினர் திட்டமிட்டு அதற்கான பணிகளை முன்னேற்பாடாக தீவிரமாக மேற்கொண்டு வந்தனர். குறிப்பாக கொங்கு மண்டல பொறுப்பாளராகவும் தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளருமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தினந்தோறும் அந்த பணிகளை முகாமிட்டு காவல்துறை சார்பில் அனுமதிக்காகவும், அதே போல இவர்கள் பிரச்சாரம் செய்ய Vijay பிரச்சாரம் செய்ய உள்ள இடமானது விஜயபுரி இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடம் என்பதால் அந்த இடத்தில் பிரச்சாரம் செய்ய இந்து அறநிலைத்துறை சார்பில் இது அதாவது அனுமதிக்க கூடாது, யாருக்கும் இந்த இடத்தில் பிரச்சாரமோ நிகழ்ச்சியோ செய்யக்கூடாது, இதற்கு காவல்துறை மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்க கூடாது என அக்கோவில் செயல் அலுவலர் தனலட்சுமி ஒரு கடிதம் ஒன்றை கடந்த 12ஆம் தேதி மாவட்ட நிர்வாகத்திற்கு வழங்கியிருந்தார். இந்நிலையில் Vijay திட்டமிட்டபடி 18ஆம் தேதி பிரச்சாரம் செய்வாரா என்ற சிக்கல் ஒன்று எழுந்துள்ளது. இது குறித்து தவெக ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையனிடம் கேட்ட போது கூட திட்டமிட்டபடி பிரச்சாரம் Vijay செய்வார் என தெரிவித்தார். இந்த சூழலில் தான் தவெகவினர் மீண்டும் இந்து அறநிலைத்துறையிடம் ஒரு அனுமதி கடிதத்தை கேட்டுள்ளனர். அதற்கு இந்து அறநிலைத்துறை தரப்பில் பிரச்சாரம் செய்து கொள்ளுங்கள் எனவும் 18ஆம் தேதி இதற்காக வைப்பு தொகையாக 50,000 ரூபாயும் Vijay பிரச்சாரம் செய்வதற்காக 50,000 ரூபாய் கட்டணமாகவும் நிர்ணயம் செய்து தற்போது அனுமதி வழங்கியிருப்பதால் Vijay பிரச்சாரம் செய்வது திட்டமிட்டபடி 18ஆம் தேதி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் தவெகவினர் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இதற்கிடையே மாவட்ட எஸ்பி சுஜாதா பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களில் காவல்துறை சார்பில் 84 விளக்கங்கள் கேட்டு அவர்களுக்கு கடிதம் வழங்கப்பட்டது. அந்த தொகுப்பில் அவர்கள் தேவையானவற்றை பூர்த்தி செய்திருக்கிறார்களா என்பது குறித்து மாவட்ட எஸ்பி சுஜாதா இன்று காலையில் பிரச்சாரம் செய்யக்கூடிய இடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது Vijay வருவதற்கென தனி வாகனம், அதே போல நிகழ்ச்சி முடிந்துவிட்டு பொதுமக்கள் கலைந்து செல்வதற்கு தனி வழி, அதே போல அதாவது புதுச்சேரியில் நடந்தது போல அரங்குகள் அமைத்து தனித்தனி கேலரிகள் அமைத்து மக்கள் உட்காருவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், அவசர கால வாகன வசதிகள் வருவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடங்களை சுற்றிலும் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட வேண்டும், தன்னார்வலர்கள் எவ்வளவு பேர் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள், அவர்களோட முகவரிகள், பெயர்கள் போன்ற விவரங்களை மாவட்ட எஸ்பி சுஜாதா இன்றைய தினம் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து அடுத்தடுத்து காவல்துறை தரப்பில் சொல்லப்படும் அறிவுறுத்தல்களை தவெகவினர் பின்பற்ற இருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
இந்திரா கணேசன் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் அக்ரி ஆய்வகம் மற்றும் பதவியேற்பு நிகழ்வில் ரொட்டேரியன் டாக்டர் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்.